பனிரெண்டு வருடமாய் சொல்லுங்க,
பன்னிரண்டு வருடமாய்
பெரும்பாடுள்ள
பெரும்பாடுள்ள ஒரு பெண்
ஒரு பெண் வியாதியோடு இருந்தா. சொல்லுங்க.
வியாதியோடு இருந்தால்.
ஆ, என்ன வியாதி தெரியுங்களா?
என்ன வியாதி என்றால்
வயிறுல வயிற்றுல வயிறுல
ரத்தப்போக்கு. சொல்லுங்க.
இரத்தப்போக்கு.
அதுவும் சாதாரண ரத்தப்போக்கு இல்ல, தீராத ரத்தப்போக்கு. சொல்லுங்க.
தீராத இரத்தப்போக்கு.
ஆ, இப்படிப்பட்ட ஒரு பெண் அவதிப்பட்டு கொண்டே இருந்தாப்பா.
அப்படின்னா
சொல்லுங்க, தீராத ரத்தப்போக்கு.
தமிழ்ல கேளுங்க.
அது எத்தனை வருஷமா? டுவெல் இயர்ஸ்.
பன்னிரெண்டு வருஷம்.
சொல்லுங்க.
Twelve years.
பன்னிரெண்டு வருஷமா அந்த ஒரு பெண் இந்த ஒரு வியாதியோடு அவதிப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ரத்த போக்குன்னா என்ன நீங்க நினைக்கிறீங்க? இப்போ
இப்ப ரத்தம் சர்ருன்னு போகுது, சர்ருன்னு நிக்குது, அதானே?
அடையப்பா, ஏய் செம்மடா. இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுங்க,
This is அறிவாளி.
Thank you, thank you.
இப்போ நம்ம யூரின் போனா ஓகே, யூரினுக்கு பதிலா பிளட் போனா என்ன பண்ணுவீங்க? என்ன ஆகும்?
பிளட் கொடுக்கணும், பிளட் போட்டு.
அதான்.
யூரினுக்கு பதிலா நீங்க பிளட் போகணும், சரியா? சரி, அந்த பெண்ணு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒரு பெரிய வசதியான வீட்டு பெண். சொல்லுங்க, வசதியான தம்பி பேசலாம் நீங்க சொல்லுங்க.
வீட்டு பெண்.
அந்த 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 பெண் எப்ப எப்பேற்பட்ட பொண்ணு?
அதான் வசதியான வசதியான வீட்டு பொண்ணுன்னா
வசதியான வீட்டு பெண். சொல்லுங்க. பணம் காசுல நல்ல பணக்கார பெண். சொல்லுங்க, பணக்கார பெண்.
பயப்படவே தேவையில்ல, அண்ணன் இருக்கு, காசுலாம் இருக்கு.
சொல்லுங்களேன். இப்பதான் சொன்னேன். சொல்லுங்க, பணக்கார பெண்.
பணக்கார பெண்.
பணக்கார பெண்.
நான் சொல்ல சொல்ல கரெக்டா நீங்க ஆன்சர் சொன்னாலே போதும். சொல்லுங்க, சரிங்களா?
ஆ
பணக்கார வீட்டு பெண்ல பிறந்த இந்த இந்த பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய வியாதி. இவங்களுக்கு காசு பணம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு பெரிய பங்களா இருக்கு, காசு பணம் நிறைய இருக்கு, உறவினர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த பெண் நல்லா இருக்கும் போதெல்லாம் அவங்க குடும்பமே என்ன பண்ணிருச்சு, இவங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குனவங்க இவங்களுக்கு ஒரு வியாதின்னு வரும் பொழுது அவங்க பக்கத்துல யார் யாரெல்லாம் இல்ல, அவங்களுக்கு உறவினர்கள், அவங்களுடைய நண்பர்கள், அவங்க வீட்டுல உள்ள உடன் பிறந்தவர்கள் யாருமே அவங்க பக்கத்துல என்ன இல்ல இல்ல.
வரவே மாட்டாங்க யாருமே.
சரிங்களா? ஏன்னா இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு? பிளட் ப்ளீடிங், ரத்த போக்கு. சொல்லுங்க, அதுவும் தீராத ரத்த போக்கு, பிளட் வந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? இப்படிப்பட்ட வியாதியில இந்த வியாதி உள்ளவங்க எல்லாம் அந்த அந்த நாட்கள்ல என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா? தீட்டு. சொல்லுங்க, இவங்க வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஹீட்டு.
அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல இந்த பெண் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தீராத ரத்த போக்குல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது வைத்தியர்களை பாப்பா பார்க்காம இருப்பாங்களா? டாக்டர்கிட்ட போய் போகாம இருப்பாங்களா? இப்ப நமக்கு சின்னோண்டு ஒரு தலைவலி வருது, ஏதோ ஒரு காய்ச்சல் வருது, கை கால் வலி வருது, ஏதோ ஒரு பலவீனம் வருது.
டேப்லெட்டை போட்டு நல்லா
நம்ம டாக்டர்கிட்ட போய் என்ன பண்றோம்? போய் ஊசி போடுறோம், மாத்திரை எல்லாம் போடுறோமா இல்லையா? இப்ப அதே போல இவங்க என்ன பண்ணாங்க? தனக்கு உண்டா இருந்தவைகளெல்லாம் விற்று, சொல்லுங்க, தனக்கு
தனக்கு தனக்கு
தனக்கு
உண்டா இருக்கிறவைகளை எல்லாம் விற்று.
உண்டாயிருக்கிறவையெல்லாம் விட்டுடு.
அவன் வீட்டுல என்னென்னலாம் பொருள் இருக்கோ, பீரோல நிறைய பணம் காசு எல்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க, தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் செலவு பண்ணி செலவு பண்ணி யாருக்கு தான் செலவு பண்ணாங்க சொல்லுங்க?
விட்டுரு விட்டுரு விட்டுடு இல்ல வித்துட்டு வித்துட்டாங்க.
மருத்துவர் மகனுக்கு.
தன்னுடைய வியாதி தீரணுங்கிறதுக்காக வைத்தியர்கள்ட்ட கொடுத்து கொடுத்து கொடுத்து,
மகன்ல பொண்ணுல
தமிழ் தமிழ்
வைத்தியர்கள் யாராவது சும்மா வைத்தியம் பார்ப்பாங்களா சொல்லுங்க?
மகளும் பொண்ணும் என் மகன் தானே
டாக்டர் யாராச்சும்
வைத்தியர்கள் யாராவது சும்மா பார்ப்பாங்களா? இப்ப டாக்டர், இப்ப நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா நம்ம சும்மா ஊசி போடுறாங்க.
காசு
தனியார் ஹாஸ்பிட்டல் போனா சும்மா ஊசி போடுவாங்களா?
அதுக்கே ஒரு ஆயிரம் ரூபாய் புடிங்குவாங்க.
சும்மா ஏ நீ காசுலாம் கொடுக்க வேண்டாம்ப்பா, நான் ஊசி போடுறேன் பாரு ஏத்துவாங்களா? ஏ நீ காசே கொடுக்க வேணாம், மெடிக்கல்ல வந்து மருந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு எவனா சொல்லுவானா?
ஆயிரம் ரூபாய் அதுக்கே கேட்பாங்க.
காசு கொடுத்தாதான் எல்லாமே நடக்கும், சரிங்களா?
அப்படிலாம் சொன்னா நல்லா தான் இருக்கும்.
அப்போ அப்போ அந்த நாட்கள்ல அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்ன தன்னுடைய காசெல்லாம் யாருக்கு செலவு பண்ணாங்களா? யாருக்கு செலவு பண்ணாங்க சொல்லுங்க? வைத்தியர்களுக்கு.
வைத்தியர்களுக்கு.
வைத்தியர்கள்
பணமும் ஒரு கட்டத்துல பணம் காசு எல்லாமே செலவாயிடுச்சு, சரிங்களா? அதன் பிறகு என்ன ஆயிடுச்சு? வியாதி என்ன ஆகல,
போகல.
குணமாக
தீரவே இல்லை. அதன் பிறகு என்ன பண்ணாங்க? மறுபடியும் வைத்தியர்கிட்ட பார்க்கணுமே, காசு வேணும் அப்படின்னு சொல்றதுக்காக, அப்படின்னு பண்றதுக்காக என்ன பண்ணாங்க?
பங்களாவை வித்துருப்பாங்க.
வீட்டுல இருக்கிற அண்டா சட்டி குண்டா எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க?
அடகு கடையில வச்சுட்டாங்க.
விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் வித்து யாருகிட்ட செலவு பண்ணாங்க?
வைத்தியர்
வைத்தியர்.
வைத்தியர்கள்ட்ட, டாக்டர்கிட்ட போய் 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 பணம் காசை கொடுத்து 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 கடைசியில வீட்டையும் வித்துட்டாங்க. என்னது?
வீட்டையும் வித்துட்டாங்க.
வீட்டை வித்து அவங்க என்ன பண்ணாங்க? வைத்தியம் பார்த்தாங்க, சரிங்களா? அப்படி பணத்தை செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி இவங்க வைத்தியம் பார்த்தும் பார்த்தும் இவங்களுக்கு அந்த ரத்த போக்கு என்ன பண்ணல
நிக்கல
நிக்கல.
சொல்லுங்க? நிக்கல.
நிக்கல.
ரத்த போக்கு நிக்கவே இல்லை, வியாதி குணமாகவே ஆகல, அந்த வியாதி தீரவே இல்லை, அந்த மருந்து மாத்திரைகள் இவங்களுக்கு பலனளிக்கவில்லை. சொல்லுங்க, சொத்து பத்து எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. சொல்லுங்க, சொத்து பத்து
சொத்து பத்துகள் எல்லாத்தையும்
எல்லாத்தையும் இழந்துட்டாங்க.
எல்லாத்தையும் இழந்துட்டாங்க, நடு தெருவுக்கு வந்துட்டாங்க.
நடு தெருக்கு வந்துட்டாங்க.
அவங்க உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், அவங்க யாருமே அவங்க பக்கத்துல இல்ல. ஊரை விட்டு ஒதுக்கி வச்ச ஒரு சூழ்நிலை. சொல்லுங்க, அவங்க வெளியில வந்தாலே தீட்டு. சொல்லுங்க,
வெளியில வந்தாலே தீட்டு.
வெளியில வந்தாலே
யாரையாவது தொட்டாலும் தீட்டு.
தீட்டு.
அதெல்லாம் தொடக்கூடாது.
யாரையாவது தொட்டாலும் தீட்டு.
அவங்களுக்கு உத்தரவு
ஆஹ் அப்படிப்பட்ட நிலைமையில ஏசப்பா அந்த பெரும் பன்னிரெண்டு வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீயோட ஊருக்கு ஏசப்பா போறாரு. சொல்லுங்க,
ஏசப்பா
ஏசப்பா போறாரு.
ஏசப்பா போறாரு. அப்போ ஜனங்கள் எல்லாரும் பேசிட்டே இருக்கிறாங்க. யார பத்தி? ஏசப்பா பத்தி.
ஏசப்பா
சொல்லுங்க,
ஏசப்பா பத்தி
ஏசப்பா
ஏசப்பா பத்தி அரசல் புரசலா எல்லாம் பேசிக்கிட்டே போகும் பொழுது இவங்க ஏசப்பா பத்தி அவங்க காதுல வாங்குறாங்க. சொல்லுங்க, யாரு காதுல வாங்குறா? அந்த பெண் காதுல வாங்குறாங்க.
பெரும்பாலும்
ஏசப்பா பத்தி பேசுறாங்களே. ஏன்னா முன்ன பின்ன ஏசப்பா பத்தி அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஜனங்கள் எல்லாம் பேசிட்டு போறத, அந்த ஊர்ல நிறைய பேர் பேசிட்டு பேசிட்டு போறத அவங்க காதால கேக்குறாங்க. அப்போ காதால கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு பெட்ஷீட்டு, ஒரு கம்பளி கம்பளி ஷீட்டு போட்டு தான் அவங்க போ அப்படியே மூடி இருப்பாங்க. சரிங்களா? அப்போ பிளட் ரீடிங்க போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க முகம், அவங்களுடைய உருவம் எப்படி இருந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க. அவங்களோட சரீரம்லாம் உருக்குலைஞ்சு போயிருக்கும். சொல்லுங்க. கண்ணம்லாம் டொக்கு விழுந்து பார்க்க ஒரு கேவலமான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு உருவம் போலதான் இருந்திருக்கும். ஏன்னா அவங்க சரீரத்துல என்ன இல்ல, ஒரு பலன் இல்ல. சரிங்களா? ஏன்னா இப்போ இப்போ பிளட்டு போயிட்டே பிளட் லாஸ் ஆயிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு மனுஷன் உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்களா? உயிரோட இருக்க மாட்டான். சரிங்களா? அவன் செத்தே போயிடுவான். அப்படிப்பட்ட கடைசி சிச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தீராத ரத்தப்போக்கு, பிளட் ப்ளீடிங் போய்கிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போ அந்த சிச்சுவேஷன்ல அவங்க யாரை பத்தி கேள்விப்படுறாங்க?
ஜீசஸ்.
ஏசப்பா பத்தி அவங்க கேள்விப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ், கடைசி சோர்ஸ் என்னதான்?
ஏசப்பா.
ஜீசஸ் தான். அவங்களுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா அவங்க தனக்கு உண்டாயிருந்தவைகளை எல்லாம் விற்று வைத்தியருக்கு செலவு செலவு செஞ்சியும் சொல்லுங்க சற்றாகிலும் குணமடையல. சொல்லுங்க, கொஞ்சம் கூட, சொல்லுங்க இத்தனி கூட அவங்களுக்கு சரியாகல, குணமடையவே இல்லை.
கொஞ்சம் கூட குறையல. கொஞ்சம் கூட.
இப்படிப்பட்ட நேரத்துல தான் அவங்க ஏசப்பா பத்தி கேள்விப்படுறாங்க. அப்போ அவங்க மனசுல ஒண்ணு நினைக்கிறாங்க, ஓ ஏசப்பா இப்படிப்பட்டவரா, அற்புதம் செய்யறவரா, எல்லாருக்கும் சுகம் கொடுக்குறாங்களா, எல்லாருக்கும் பலனை கொடுக்குறாரா, இப்படிப்பட்ட நல்ல ஒரு போதகர் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியத்தோட ஏசப்பா பத்தி கேள்விப்பட்டு அப்போ அவ மனசுல ஒரு தீர்மானம் எடுக்கிறா. நான் என்ன பண்ணுவேன், ஜன கூட்டத்தின் நடுவே நான் போய் அவருடைய வஸ்திரத்தை தொடுவேன். சொல்லுங்க வஸ்திரம், சொல்லுங்க வஸ்திரம்.
வஸ்திரம்னா ட்ரெஸ். வஸ்திரம்.
வஸ்திரம்.
வஸ்திரம்னா என்ன? ட்ரெஸ். அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸ நான் தொட்டேன்னா நான் சுகமாவேன் அப்படின்னு ஒரு அவ உள்ளத்துல என்ன வருது? நம்பிக்கை, விசுவாசம் பிறக்குது. சரிங்களா? அப்போ கடைசி ஸ்டேஜ், இந்த சான்ஸை விட்டுட்டா அவ என்ன ஆயிருவா?
இறந்துருவான்.
செத்து போயிருவா. கடைசி ஸ்டேஜ். அப்போ இவன் என்ன பண்ணா, ஏசப்பா போறது ஜன கூட்டத்துல அப்படியே பாக்குறா. எங்கோ ஒரு மூலையில இருந்துகிட்டு அந்த யார பாக்குறா? ஏசப்பா பாக்குறாப்பா. ஏன்னா ஜன ஏசப்பா சாதாரண போயிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி எத்தனை பேர் போவாங்க? அண்ணா சொல்லியிருக்கிறேன், சொல்லுங்க, ஆயிரக்கணக்கில் போவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க.
ரெண்டாயிரம்
ஏன்னா அங்க இருக்க அந்த ஊர்ல ஜனங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, சும்மா ஜாம்பவான்க மாதிரி எல்லாம் பெரிய பெரிய பயில்வான்க மாதிரி தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அத்தனை ஜனங்கள் மத்தியிலையும் இந்த பொண்ணு யாருகிட்ட போகணும்?
பாட்ட.
ஏசப்பாட்ட போகணும். எவனும் இவளை கையை பிடிச்சு கூட்டிட்டும் போக மாட்டான். ஏன்னா அவ என்னது?
தீட்டு.
தீட்டு. தீட்டுனா யாராவது தொடுவாங்களா? அவங்கள்ட்ட பேசுவாங்களா? எல்லாத்தையும் ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணை அவளுக்கு அவ்வளோ பெரிய வயசுலாம் இல்லப்பா. அவளுக்கு இருந்தா அவளுக்கு எத்தனை வயசு இருக்கணும்? ஒண்ணு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளதான் இருக்கணும். வாலிப வயசுப்பா அந்த பொண்ணுக்கு. தன்னுடைய வாழ்க்கையை இழந்து மரண மரணத்தோட போராடிட்டு இருக்கா. அவளுக்கு யார் தான் விடுதலை கொடுக்கணும்?
ஏசப்பா.
ஏசப்பா மாத்திரமே தான் விடுதலை கொடுக்க முடியும். வேற யாராலையும் அவளால விடு-, விடுதலை கொடுக்க முடியாது. அப்போ அவன் மனசுல ஏசப்பாவை நான் போவேன், அவருடைய வஸ்திரத்தை தொடுவேன் அப்படின்ட்டு ஒரு தீர்மானம் எடுக்கிறா. சரிங்களா? அப்போ இவ என்ன பண்ணிட்டா? ஏசப்பாவை பார்த்துட்டா, எப்படி அவளை தொட்டாகணும்? அப்போ அதுக்கு தடையா நிக்கிறது எது?
கூட்டம்.
கூ-, ஜ-, ஜனக்கூட்டம். சொல்லுங்க, எல்லா ஜனங்கள் எல்லாம் நெருக்கி நெருக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஜனக்கூட்டம்.
இவளால நடக்கிறதே கஷ்டம். இவ ஜனக்கூட்டத்தை தாண்டி ஏசப்பாட்ட போகணும். அதுதான் இவளுக்கு உண்டாயிருக்கிற ஒரு சவால். சரிங்களா? அந்த சவால்ல ஜெயிக்கணும். ஜெயிச்சு அவ உடம்புக்கு என்ன வரணும்? சுகம் உண்டாகணும். இது எவ்வளவு பெரிய சவால் தெரியுமா? அவளால போகவே முடியாது. இப்போ காய்ச்சல்னா நீங்க உ-, உங்களால ஓட முடியுமா? ஓடவே முடியாது. என்ன ப-, போய் படுத்துட்டு தான் கிடப்பீங்க. ஒரே போத்தத்தான் தோணும். ஆ, சாதாரண ஒரு ஜுரத்துக்கே நம்மளால பேச முடியாது, ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட முடியாது. காய்ச்சல், ஒரு சாதாரண காய்ச்சல் வந்துச்சுன்னா கறி பிரியாணி சாப்பிட முடியுமா?
ஆ, நல்லா இருக்காது.
அம்மா ஒரு மீன் வறுத்து கொடுமா நான் சாப்பிட்டுக்கிறேன், கொழுவுறது அப்படின்னு சொல்லுவீங்களா? அது, அதுக்கு என்னதான் ட்ரீட்மெண்ட்?
மருந்து.
மருந்து தான் நீங்க சாப்பிடணும். ஆ, ரசத்தை கடைஞ்சி சாப்பிட்டாதான், மாத்திரை போட்டாதான் அந்த ஜுரம் போகும். அந்த ஜுரம் போனாதான் நம்ம நல்ல சாப்பாடுலாம் சாப்பிட முடியும். சரிங்களா? அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? நல்ல சாப்பாடும் சாப்பிட முடியாது. இவங்களுக்கு பிளட் ப்ளீடிங் போய்கிட்டே இருக்குது. இப்போ ஜனக்கூட்டம் தடையா இருக்குது. கரெக்டா என்ன பண்ணிட்டாங்க? ஆனா இவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. யாரு? ஏசப்பாவை பார்த்தே ஆகணும், அவருடைய ட்ரெஸ்ஸை தொட்டே ஆகணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஜன கூட்டத்தின் நடுவே வராங்க. சொல்லுங்க, ஜோரா கை தட்டுங்க. எதையும் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. எவனா திட்டுவான், நம்ம உதப்பான் அப்படின்றத அவங்க எதையுமே அவங்க எதிர் எதுவுமே அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. சரிங்களா? அப்போ ஜன கூட்டத்தின் நடுவே போறதுக்கு அவங்க தீர்மானம் பண்றாங்க. சரிங்களா? சும்மா அந்த ஜனக்கூட்டம் எல்லா ஜனங்களையும் தள்ளி விட்டுட்டு போறதுக்கு அவங்களுக்கு போதுமான ஒரு என்ன சொல்றது சொல்றது ஒரு பலன் அவங்களுக்குள்ளாவே உருவாக்கிக்கிட்டாங்க. எப்படியும் போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க? ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, ரெண்டாவது ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. அந்த ஜனக்கூட்டத்தை அப்படி தள்ளி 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 விட்டு விட்டு என்ன பண்றாங்க? பொறுமையா போய்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் ஜனங்கள்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் இவ தீட்டுறா, தொடக்கூடாதுடா தொடக்கூடாதுடா, ஏன் இவங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அந்த பொண்ணை திட்டிருப்பாங்க கெட்ட வார்த்தை சொல்லி. சரிங்களா? ஏன்னா இப்ப யாராவது ஒரு வியாதிப்பட்டவங்களோ ஒரு பிச்சைக்காரியோ யாராவது ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டவங்களோ யாரோ தொட்டா கட்சி பாப்பா என்ன பண்ணுவாங்க? நாயை துரத்துற மாதிரி துரத்துவாங்களா மாட்டாங்களா? சரிங்களா? அப்போ அந்த நேரத்துல இவங்களுக்கு இருக்கின்ற வியாதி அந்த ஊர் ஜனங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? இவ தொடவே கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா இவ போட்டிருக்கிறது என்ன ட்ரெஸ்? அழுக்கு ட்ரெஸ், கிழிஞ்ச ட்ரெஸ், அருவருக்கத்தக்க உருவம், இவளை யாரும் பார்க்கவே முடியாது. டொக்கு, அதாவது ஒடுக்கு விழுந்த ஃபேஸு, அவங்க சரீரம் எப்படி உருக்குலைஞ்சு போயிருக்குன்னு பாருங்களேன். அவங்களுக்கு தேவை சுகம். எதை பத்தியும் அவங்க நினைக்கவே இல்லை.
ஆட்டோல வந்தாங்க, போயிட்டு வாங்க.
இவங்க என்ன பண்ணாங்க? ஜனக்கூட்டத்தை தள்ளி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு ஓடுறாங்க. சொல்லுங்க, ஜனக்கூட்டத்தை தள்ளி விட்டுட்டு ஓடுறாங்க.
தள்ளி விட்டுட்டு ஓடுறாங்க.
அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு பலன் இருந்திருக்கும், ஏ எவ்வளவு வைராக்கியம் இருந்திருக்கும். பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் ஓகே பாய்.
ஆண்டி இன்னும் வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்குமா?
இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஜனக்கூட்டத்தை தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு கரெக்டா யார் பக்கத்துல போயிட்டாங்க?
கட் பண்ணிக்கலாம்.
நெருங்கிட்டாங்க.
ஏசப்பா பக்கம்.
சொல்லுங்க, ஏசப்பா பக்கத்தை நெருங்கி ஏசப்பாவை கைய கூட தொடல, காலை கூட தொடல, என்ன தொட்டாங்க?
மைக்கு.
ட்ரெஸ்ஸ
ஏசப்பாவுடைய ட்ரெஸ், வஸ்திரம், வஸ்திரம் தொங்கல அப்படி லேசா அப்படி டச் பண்ணிட்டாங்கப்பா. சரிங்களா? சொல்லுங்க, வஸ்திரத்தின்
வஸ்திரத்தின்
ஓரம்
ஆ ஓரத்தை தொட்ட உடனே அந்த ஏசப்பாட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு யார் மேல வந்துருச்சு?
பொண்ணு பொண்ணு
அந்த பொண்ணு மேல
அந்த பொண்ணு மேல பட்ட உடனே இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? தனக்கு இருந்த வியாதி சுகமா சுகம் ஆயிடுச்சு.
சுகம் சுகமாயிடுச்சு.
சுகமானது அவங்க உணர்ந்துட்டாங்க. சரீரத்துல ஒரு ஒரு புது பலன் உண்டாகி அவங்க சரீரத்துல இருந்த எல்லா பிளட் ப்ளீடிங் எல்லாம் அப்படியே நின்று போனதை சரீரத்துல உணர்ந்துட்டாங்க. அப்படியே ஒரு ஓரத்துல நின்றுட்டாங்கப்பா. அப்படியே செக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. என்னடா அது, நம்ம லைட்டா தானே போய் தொட்டோம், திடீர்னு ஒரு வல்லமை புறப்பட்டு அவங்களுடைய முழு சரீரமே மாறி போனதை அப்படி பாக்குறாங்க. ஏன் கை எப்படி இருந்துச்சு, ஏன் இப்படி இருந்துச்சு, உடம்புல செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கும் பொழுது குப்புன்னு போயிட்டே இருக்கு. ஆனா ஏசப்பா திடீர்னு ஸ்டாப் ஆயிட்டாரு. ஏன்னா ஏசப்பா ஸ்டாப் ஆன உடனே என்ன ஆயிடுச்சு? பின்னாடி சீசர்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்களா? ஜனங்கள்லாம் நெருங்கிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்களா? அப்ப ஏசப்பா மேல எல்லாம் தோல் போட்டு கைய கையில போட்டுட்டு எல்லாம் டச் பண்ணிட்டு தான் போறாங்க. அப்ப ஏசப்பா என்ன பண்ணாரு? பின்னாடி திரும்பி பார்த்துட்டு என்ன கேள்வி கேட்டாரு கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? என்ன தொட்டது யாருன்னு கேட்டாரு. சொல்லுங்க.
என்னை தொட்டது யார்?
சீசர்கள்ட்ட இந்த இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்ட உடனே சீசர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன ஏசப்பா, உங்க பின்னாடி ஆயிரக்கணக்கான ஜனங்களை வந்துகிட்டு உங்களை தொட்டுக்கிட்டு தானே வந்துட்டு இருக்கிறாங்க, திடீர்னு எங்களை கே தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே ஏசப்பா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, நீங்க தொட்டது வேற, இன்னொரு ஆளு தொட்டது வேற அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாரு? சுத்தி முத்திலும் பாக்குறாரு. யாரு? ஏன்னா தனக்கு தன்னிடத்துல இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதை ஏசப்பா கண்டிப்பா அறிஞ்சிருக்கிறாரா இல்லையா? ஒரு ஆள் சுகமாயிருக்கா இல்லையா? அப்ப ஏசப்பாக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அப்பதான் யாரு சுத்தி முத்திலும் பாக்குறாரு, இந்த வேலையை செஞ்சது யாரு, என்னுடைய வஸ்திரத்தை தொட்டது யாரு, சுகமானது யாரு அப்படின்னு சுத்தி முத்திலும் பாக்குறாரு. எல்லாரும் சுத்தி முத்திலும் பார்க்கும் பொழுது என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய சரீரத்தை உணர்ந்துட்டாங்கல்ல அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, உடனே ஏசப்பா முன்னாடி வந்து நின்னு, ஏசப்பா உங்களுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டது நான் தான், சுகமானது நான் தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தனக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளையும் யார்கிட்ட விவரித்து சொல்றாங்க?
ஏசப்பாட்ட.
ஏசப்பாட்ட சொல்றாங்க. சரிங்களா? ஏசப்பாட்ட சொன்ன உடனே ஏசப்பா என்ன சொன்னாரு சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்லியிருப்பாரு? மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
அடுத்தது என்ன சொல்லியிருப்பாரு? மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. சொல்லுங்க, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு.
நீ சமாதானத்தோட போய் உன் வேதனையெல்லாம்
மார்க்கு அஞ்சு முப்பத்தி நாலு.
மார்க்கு அஞ்சு முப்பத்தி நாலு.
மார்க்கு அஞ்சு முப்பத்தி நாலு.
மார்க்கு அஞ்சு முப்பத்தி நாலு.
ஓகே, மறுபடியும் இந்த வசனத்தை கத்துக்கலாமா? மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய்
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு.
உன் வேதனை நீங்கி சுகமாயிரு அப்படின்னு சொல்லி அந்த மகளை ஆசீர்வதிச்சு அவர் வீட்டுக்கு அனுப்புறாரு. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வேணும்? ஏசப்பா மீது ஒரு நம்பிக்கை. இந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ ஏசப்பா மீது நம்பிக்கை வச்சால, தனக்கு எவ்வளவுதான் வியாதி பலவீனங்கள் இருந்தாலும் எப்படி ஏசப்பாட்ட போகணும், எப்படி சுகம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளவு தடைகள் இருந்திருக்கும் பாருங்க. அவளுக்கு வியாதியும் ஒரு தடை, அவங்க ஊரும் ஒரு தடை, ஏசப்பா முன்னாடி போக முடியாத அளவுக்கு ஜன கூட்டமும் ஒரு தடை. சரிங்களா? இப்படிப்பட்ட தடைகளை எல்லாம் தாண்டி தான் அவ யாருக்கிட்ட போனா? ஏசப்பா கிட்ட போனா. அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு உயர்வுக்கு தேவையான காரியங்கள் நம்ம ஏச அதாவது பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக நம்ம ஏசப்பாட்ட போகும்பொழுது நிறைய தடைகள்லாம் வரும். அந்த தடைகள்லாம் பார்த்து பார்த்துட்டு அந்த சவால்கள்லாம் நம்ம பார்த்துட்டு, ஐயோ இது என்னால முடியாது, இது என்னால செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின் வாங்கி போயிட்டோம் அப்படின்னாக்க நம்ம எடுத்த காரியத்தை வெற்றி பெற முடியுமா?
முடியாது.
எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம முன் வச்ச காலை பின் வைக்க முடியுமா? அப்படி பின் வச்சுட்டோம் அப்படின்னாக்க அந்த காரியம் வாய்க்கவே வாய்க்காது. சரிங்களா? அப்ப ஏசப்பாட்ட போறதுக்கு தேவையான எல்லாவித நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தாதான் நம்ம யார்கிட்ட போக முடியுமா?
ஏசப்பா.
ஏசப்பாக்கிட்டே நம்ம நெருங்க முடியும். இப்ப இவள்கிட்ட என்ன இருந்தது?
நம்பிக்கையும் இருந்தது, விசுவாசமும் இருந்தது. அதனாலதான் எதிரில் நிற்கிற எல்லா தடைகளையும் உடைச்சு உடைச்சு எறிஞ்சிட்டு போனான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா மேல நம்பிக்கையும் இல்லை, விசுவாசமும் இல்லை அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சுகத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த ஒரு வெற்றியையும் பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. சரிங்களா? அப்ப ஏசப்பாட்ட போறதுக்கு நமக்கு மெயினான என்ன வேணும்? நம்பிக்கையும் விசுவாசமும் தான் வேணும். சரிங்களா? அப்போ நமக்கு வியாதி எல்லாம் ஒரு பொருட்டாவே பார்க்க கூடாது. முன்னாடி நிற்கிற சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக தான் இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இப்போ நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நமக்கு முன்னாடி எல்லா பிரச்சனைகளுமே எப்படிதான் இருக்குமா? ஒரு பெரிய மலை போலதான் இருக்கும். ஆனா அதை பார்த்துட்டு நம்ம பயந்துகிட்டு பின்வாங்கிடக்கூடாது. சரிங்களா? பின் வாங்கிட்டோம் அப்படின்னாக்க வெற்றி பெறவே முடியாது. இப்போ நிறைய ஆஹ், க- அதாவது நிறைய பிள்ளைகள்லாம் இந்த தோல்வியை கண்டு என்ன பண்றாங்க? ஐயோ நம்ம ஜெயிக்க முடியாது, இந்த பாடத்துல ஆஹ், நம்ம ஜெயிக்க முடியாது, ஃபர்ஸ்ட் மார்க் பெற முடியாது, பாஸ் மார்க் பெற முடியாது அப்படின்றதுனால பயந்து பயந்து படிக்கவே மாட்டேன்றாங்க. என்ன பண்றாங்க? தேர்வுல எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் மார்க் தான் ஆயிடுறாங்க. அப்போ பயம், இந்த கவலை வரும் பொழுது அந்த காரியத்துல நம்ம வெற்றி பெறவே முடியாது. சொல்லுங்க, பயம், கவலை, இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாம படிக்கவே முடியாது, நம்ம படிச்சு வெற்றி பெறவும் முடியாது, நம்ம எதையும் சாதிக்கவும் முடியாது.
பயம், கவலை,
சரிங்களா? அப்போ இந்த தடைகள், பயம், கவலை, இந்த தடைகளை தாண்டி தான் நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பாட்ட போகணும். சரிங்களா? இதுதான் ஒரு பாத்தீங்கன்னா வெற்றியை தடுக்கிறது காரணமே இதுதான். சொல்லுங்க, பயம், கவலை.
பயம், கவலை,
கவலை.
அஹ், நம்ம இந்த, இந்த ரெண்டுமே மட்டும் இருக்கவே கூடாது. அப்போ அந்த இதெல்லாம் ரெண்டு தவிர்த்துட்டு நமக்கு என்ன வேணும்? மெயினா நம்பிக்கை, விசுவாசம். இது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வெற்றி பெற்றது போல நாமளும் என்ன பண்ணலாம்? தடைகளை தாண்டலாம், சவால்களை சந்திக்கலாம், ஆ? அஹ், பிரச்சனைகளை என்ன பண்ணலாம்? மேற்கொள்ளலாம். இதுக்கு தான் வசனம்லாம் ஏசப்பெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. பிள்ளைகளை நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நம்ம வசனம்லாம் கத்துக்கிறோம்ல, சரிங்களா? அப்போ நமக்குள்ள இருக்கிறவர் எப்போதும் பெரியவராக தான் இருக்கிறாரு. நாம ஏசப்பாவை பார்க்கறதே கிடையாது நிறைய சூழ்நிலையில. சரிங்களா? நமக்கு இருக்கிற பிரச்சனையை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவருங்கிறத நம்ம என்ன பண்றோம்? நிறைய நேரத்துல மறந்தே போயிடும்.
மறந்துடும்.
அவர் நமக்குள்ளதான் இருக்கிறாரு. சரிங்களா? விசுவாசத்தெல்லாம் தூண்டி தூண்டி விடுறாரு, நம்பிக்கையெல்லாம் தூண்டி விடுறாரு. ஆனா நாம நம்புறோமா? நாம விசுவாசிக்கிறோமா? இல்லவே இல்லை. அந்த நல்ல காரியத்தை நம்ம செய்யவே மாட்டோம். சரிங்களா? அப்போ இனிமேட்டு என்ன பண்ணுவோம்? நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. நமக்கு இருக்கிற பலவீனத்தை நம்ம பார்க்க கூடாது. இந்த, ஆ, இந்த நீண்ட நாளா இருக்கின்ற பிரச்சனைகளை, வியாதிகளை, ப-, அதாவது தீர்க்கிற ஏசப்பா மேல நம்ம என்ன பண்ணணுமா?
நம்பிக்கை.
நம்பிக்கை வைக்கணும், விசுவாசம் வைக்கணும். ஏன்னா அவரால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நமக்கு உதவி செய்ய முடியும், பிரச்சனைகளை தீர்க்க முடியும், வியாதிகளை சுகமாக்க முடியும். சரிங்களா? ஜோரா கை தட்டுங்க.
சரி, இப்ப நம்ம என்ன வசனம் கத்துக்கிட்டோம்?
மகளே நீ
மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு.
உன் விசுவாசத்தை சுகமாயிரு.
அவ எத்தனை வருஷமா வேதனையோட இருந்திருந்தா? பன்னெண்டு வருஷமா. சரிங்களா? அப்ப ஏசப்பாவே என்ன சொல்றாரு?
ஐநூற்றி முப்பத்தி நாலு.
ஸ்திரீயே, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
மகளின் விசுவாசம்
பாத்தீங்களா? அப்ப அவளுடைய நம்பிக்கை விசுவாசம் தான் அவளுக்கு வாழ்க்கையே கொடுத்தது, அவளுக்கு விடுதலையே கொடுத்தது. அப்படியே ஆஹ் அப்ப நாம் நமக்கு என்ன வேணும்? விசுவாசம். சொல்லுங்க, சொல்லுங்க, என்னுடைய விசுவாசம்
என்னுடைய விசுவாசம்
என்னுடைய விசுவாசம் என்னை ரட்சிக்கும்.
என்னை ரட்சிக்கும். அப்பொழுது எனக்கு சமாதானம் வரும்,
அப்பொழுது எனக்கு சமாதானம் வரும்.
சமாதானம் வரும்.
வேதனை நீங்கும், நான் சுகத்தோடு இருப்பேன், பலத்தோடு இருப்பேன், ஆசீர்வாதத்தோடு இருப்பேன்.
வேதனை நீங்கும். நான் சுகத்தோடு இருப்பேன். பலத்தோடு இருப்பேன். ஆசீர்வாதத்தோடு இருப்பேன்.
ஆசீர்வாதத்தோடு இருப்பேன்.
இதெல்லாம் எதுல இருந்து வருது? விசுவாசத்தோட தான் வருது. சரிங்களா? அப்ப நம்ம விசுவாசித்தோம்னா நம்ம பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்னொரு வசனம் ஒண்ணு இருக்கு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு இருக்கு. சொல்லுங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
இது எதுல இருக்குன்னா யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல இருக்கு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். சொல்லுங்க,
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
ஆ, பதினொன்னு நாற்பத்தொன்னு,
யோவான்
நாற்பத்தி ஒன்று.
பதினொன்னு நாற்பதுன்னு நினைக்கிறேன். பதினொன்னு நாற்பது. ஓகே, சரி, ஓகே, ஜோரா கைதட்டுங்க.